ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, அக்டோபர் மாதம் 17ஆம் தேதிக்குள்ள பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது நிகழ இருக்கு. இந்த கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பலன்களை வந்து மிதுன ராசினியர்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கவிருக்குங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் என்ன பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய ஆபத்துக்கள் வந்து குறையும் அப்படின்றதையும் வந்து பார்க்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். ஒவ்வொரு மாதம் பிறக்கும் பொழுதுமே அந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது அந்த வாழ்க்கை சூழ்நிலையை வந்து மாற்றி கொடுத்தது. அதுலேயும் ஒரு சில குறிப்பிட்ட கிரகங்களுடைய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நன்மைகளையும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு தீமையான விஷயங்களையும் வந்து செய்துட்டு போயிடுது. ஸோ இப்படி எல்லா வகையிலையுமே நமக்கு பாதிப்புகளை தரக்கூடியதாக இருக்கட்டும், நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா கிரகங்கள் மட்டும்தாங்க. இந்த கிரகங்கள் இல்லை அப்படின்னா ஜோதிடம் வந்து இயங்கவே முடியாது. ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தான் ஒருவருடைய எதிர்காலத்தை நம்மளால தெரிஞ்சிக்கவும் முடியும். ஏன்னா யாராலையுமே வந்து தீர்க்கமாக வந்து சொல்லவே முடியாது இது இவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு. ஏன்னா எல்லாத்துக்குமே அவங்களுடைய கிரக நிலைகள், ஜனனகால ஜாதகம்னு ஒன்று வச்சுருப்பாங்க பற்றி, அவங்க பிறந்திருக்கக்கூடிய நேரம், தேதி, கிழமை, இதை வச்சு கணிக்கப்படக்கூடியது தான் ஒரு சரியான ஒரு பலனாக இருக்கும். ஒருவேளை உங்களில் யாருக்கெல்லாம் உங்களுக்கான பலன்களை சிறப்பாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. அதில் நம்ம ஒவ்வொரு கிரகங்களாக பார்க்கலாம், எந்த கிரகம் எந்த இடத்துக்கு மாறுறாங்க, என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குறாங்க அப்படின்றத. மிதுன ராசி நேயர்களுக்கு முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது சுக்கிரன் தாங்க. சுக்கிர பகவான் எங்கே இருக்காருன்னா உங்கள் ராசிக்கு 3வது மற்றும் 4வது வீட்டில் இருந்து நல்ல பலன்களை வந்து கொடுக்க போறாரு. அதுவும் பெண்களால் தாங்க நிறைய நன்மைகள் நிகழப்போகுது. மிதுன ராசியை உடையவங்க யாருக்கெல்லாம் மனைவி இருக்காங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு மனைவியோ அம்மாவோ பிள்ளைகளோ யார் இருந்தாலும் பெண்கள் மூலியமாகத்தான் இப்போ நீங்கள் நல்ல ஒரு பலன்களை வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ எந்த ஒரு உறவு என்னவாக உங்களுக்கு இருக்காங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிட்டே இருக்கக்கூடிய உறவானது பலப்பட ஆரம்பிக்கும். கண்டிப்பாக உங்களுடைய பண தேவைகளானது பூர்த்தியாகுங்க. எவ்வளவு பணம் உங்களுக்கு தேவையோ அது அப்படியே உங்களுக்கு வந்து கிடைக்கும். புதுசாக வாகனம் வாங்குறதுக்கான யோகமும் கூட இருக்குது. புதுமையான வாகனங்களை எல்லாம் வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சிறப்பாக இருக்குது. அதுவும் உங்களுடைய உறவினர்கள் மூலமாக நீங்கள் நிறைய நன்மைகள் அடைய போகிறீங்க. இனி நீங்கள் உறவினர்களை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. ஏன்னா உறவினர்களும் உங்களுக்கு நன்மைகளை தான் வந்து கொடுக்க போகிறாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 10வது இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. 10ல் சனி பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக மிதுன ராசி நேயர்களுக்கு மருத்துவ விரய செலவுகள் எல்லாமே வந்து குறையும். இது வரைக்கும் உங்களுடைய உடல் ரீதியான பாதிப்புகள் எதுவாக இருந்தாலும் அதுக்காக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய செலவுகள் எல்லாம் இப்போ வந்து குறையும். ஏன்னா ஆரோக்கியம் வந்து நல்லபடியாக ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஆரோக்கியம் நல்லாகும் போது நம்ம ஏன் திரும்ப போய் மருந்து மாத்திரையெல்லாம் வாங்கி சாப்பிட போகிறோம்? அதனால் உங்களுக்கு வந்து அதெல்லாம் வந்து நல்லாவே இருக்குது. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியானது கிடைக்க போகுது. ஸோ தொழில் செய்யக்கூடியவங்களாம் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை வந்து பார்க்கக்கூடிய ஒரு மாதம். புதுசாக தொழில் வந்து தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கூட அதையும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா அதுவும் உங்களுக்கு நல்ல லாபத்தை தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. இந்த காலகட்டங்களில் மிதுன ராசி நேயர்களுக்கு எல்லாமே வந்து நல்லாவே இருக்குது. ஆனால் அடிக்கடி மட்டும் நீங்கள் பயணங்கள் போகிற மாதிரி இருக்கும். சும்மா ஏதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட நீங்கள் வெளியில் போகிற மாதிரிலாம் இருக்கும். இந்த பயணங்களின் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. 3வது இடத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் கேது பகவான் வேறு அமர்ந்திருக்கிறாரு. ஸோ கேது 3ல் இருக்கிறதுனால உங்களுக்கு ஆன்மீகத்தில் எண்ணங்கள் இருக்கும். உங்களுடைய மதம் என்ன மதமோ அந்த மதத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தின் மீது உங்களுக்கு நம்பிக்கை அதிகமாக இருக்கும். நிறைய விஷயங்களை நீங்கள் அவங்கள்ட்ட போய் வாங்கணும், கேட்கணும், அவங்களுக்காக பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதனால் ஆன்மீகத்தை பற்றின எண்ணங்கள் வந்து நிறையவே வந்து இருக்கும். கோவில் வழிபாடுகள் எல்லாம் செய்வீங்க. கோவிலுக்கு அடிக்கடி போகிறது, வழிபாடு செய்கிறது, பரிகாரம் செய்கிறது, இந்த மாதிரியான விஷயத்துல தான் இப்போ உங்களுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ இன்ட்ரெஸ்ட் அதிகமாகவே வந்து இருக்கும். அதனால் அந்த மாதிரி விஷயத்துலையும் நீங்கள் வந்து பார்த்து நடந்துக்கோங்க. ஏன்னா இறை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. நீங்கள் எந்த அளவுக்கு பிரார்த்தனை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு இறைவன் வந்து உங்களுக்கு வந்து அருள் கொடுப்பாரு. அக்டோபர் 24ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு புதன் பார்த்தீங்கன்னா 5வது இடத்துல தான் இருக்கிறாரு. 5வது இடத்துல புதன் இருந்தாலுமே அவர் பலவீனப்பட்டு தான் இருக்கிறாருங்க. ஸோ இதனால் உங்களுக்கு அடிக்கடி ஞாபக மறதியானது ஏற்படும். விலையுயர்ந்த பொருட்கள்லாம் வீட்டில் வச்சுருக்கீங்கன்னா ரொம்ப சேஃபாக வச்சுக்கோங்க. இல்லை பணம் அதிகமாக புழங்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா கண்ட இடத்துலையும் வைக்காதீங்க. காசு பணத்தினுடைய மதிப்பு வந்து தெரிஞ்சிருக்கக்கூடியவங்க இந்த மாதிரிலாம் இருக்க மாட்டீங்க. அலட்சியமாக இருக்காதீங்க. ஒருவேளை நீங்கள் அப்படி இருந்தீங்க அப்படின்னா இந்த டைமில் நிறைய பொருட்கள் உங்களுக்கு வந்து திருடு போயிடும். ஸோ அதெல்லாம் வந்து மிஸ் பண்ணிவிட்டு பின்னாடி வந்து ஃபீல் பண்ணுறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஞாபக மறதியாக இருக்கிற மாதிரி தெரியுதுன்னா சேஃபாகவே வச்சுக்கோங்க. எதையும் வெளியில் சொல்லாதீங்க. யாருக்கும் இருக்கிற இடத்த வந்து காட்டாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்ற மாதிரி இருந்துக்கோங்க. அதிகமாக ஞாபக மறதி இருக்கும். நம்ம எப்போ யாருக்கு என்ன கொடுத்தோம் கொடுக்கல அப்படின்றது கூட உங்களுக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரியான நேரத்தில் தான் கவனமாக இருக்கணும். பண விவகாரங்கள்லையும் அதே மாதிரி தாங்க நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். பணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா எல்லாருக்கும் பணம் வந்து தானாக கைக்கு வந்துடாது. அதுக்காக கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் நம்ம கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்போம். அந்த ஒரு பணத்தை நீங்கள் வந்து கவனக்குறைவால் வந்து இழந்துடாதீங்க. கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை வந்து இழக்கிறது அப்படிங்கும்போது அது மிகப்பெரிய வலியை கொடுத்துடும். அதனால் கவனமாக இருங்க. மிதுனராசி நேயர்களுக்கு இந்த டைமில் அந்நிய மொழி பேசக்கூடிய நபர்கள்ட்ட நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். யாராக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு தெரியாதவங்க வராங்கன்னா அவங்கள தயவு செஞ்சு ஒரு எல்லைக்கு மேலே வந்து அனுமதிக்காதீங்க. அது உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ஆபத்தானது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கண்டிப்பாக மிதுனராசி நேயர்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
ஏன்னா இப்போ உங்ககிட்ட நல்லவங்க மாதிரியே பேசியே உங்களுடைய விஷயத்தெல்லாம் கறந்துடுவாங்க, நீங்கள் போய் மாட்டிப்பீங்க. அதே பங்குச்சந்தையில் நீங்கள் முதலீடுகள் எதுவும் செய்து வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் நீங்கள் கவனமாக தாங்க இருக்கணும். ஏன்னா பங்குச்சந்தையில் முதலீடு செய்தவர்களுக்கெல்லாம் பெரிய அளவில் வந்து லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு வந்து உங்களுக்கு லாபம் கண்டிப்பாக கிடைக்காது. ஏதாவது ஒரு வகையில் நஷ்டமடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் அதிலலாம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா பார்த்து கவனமாக வந்து செய்யுங்க. அளவுக்கு அதிகமாக வந்து செஞ்சிடாதீங்க. மேலும் இந்த டைமில் செவ்வாய் 5வது இடத்துல பலவீனமாக இருக்கிறதுனால உங்களுக்கு அடிக்கடி கோபம் வரும். உங்களுடைய கோபத்தை வந்து கட்டுப்படுத்தியே நீங்கள் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கோபத்தை தூண்டக்கூடிய வகையில் தான் ஒவ்வொரு செயல்பாடுகளுமே நடக்கும். நீங்களாக கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட அங்கே நடக்கக்கூடிய விஷயம் அப்படி இருக்கும். ரொம்ப அளவுக்கு அதிகமான கோபம்லாம் இருக்கும். அந்த கோபத்தை எல்லாம் நீங்கள் வந்து இந்த டைமில் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அதனுடைய பின் விளைவுகளையும் நீங்களே சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் யாரையும் வந்து பகச்சிக்காதீங்க. பகச்சிக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் நிறையவே இருக்குது. ஸோ குறிப்பாக அதுவும் சகோதர சகோதரிகள்கிட்ட தான் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் பகச்சிக்கிறதுனாலே உங்களுடைய கோபத்தால் அவங்கள்ட்ட சண்டை போடுறதுனாலே எந்த பிரயோஜனமும் கிடையாது. அனுசரணையாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க. உங்களுக்கு ஒரு வேளை அளவுக்கு அதிகமாக கோபம் வருது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சதுன்னா முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக பேசாமல் இருங்க. இல்லை அப்படின்னா அந்த உறவே வந்து கெட்டு போயிடும். அமைதியாக இருந்துக்கோங்க. சூரியனும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 4, 5 இந்த இடங்களில் வந்து பலவீனமாக தான் இருக்க போகிறாரு. ஸோ இதனால் அரசாங்க பதவிகளில் இருக்கக்கூடியவங்களாம் கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியாமலேயே உங்களை சுற்றி நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்குது. நிறைய பகைகள்லாம் உருவாகும். அரசாங்க ரீதியாக பகைகள் உருவாகும். தேவையில்லாத விவகாரங்களையும் அதே மாதிரி தலையிடாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. தந்தை மகனுக்குள்ளேயும் நிறைய வாக்குவாதங்கள் ஏற்படுங்க. சொல்லப்போனால் இது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்க பாருங்கள். விவாதங்களை தவிர்க்கிறது தான் நல்லது. தந்தை மகன்ற அப்படின்ற உறவு வந்து கெட்டு போகிறதுக்கு உங்களுடைய கோபமே காரணமாக இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து யோசித்து செயல்படணும். மிதுன ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு 9வது வீட்டில் ராகு பகவான் இருக்கிறதுனால சொத்து பிரச்சனை உருவாகுங்க. பூர்வீக சொத்துக்களால் உங்களுக்கு பிரச்சனை உருவாகும். அந்த பூர்வீக சொத்துக்களை வந்து விற்பனை செய்யாதீங்க இப்போதைக்கு. ஒருவேளை நீங்கள் விற்றுட்டீங்க அப்படின்னா மீண்டும் வாங்குறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஏன் விற்க வேணாம் அப்படின்னு சொல்கிறோன்னா, நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு விலைக்கு இது போகவே போகாது. ரொம்ப வந்து நஷ்டத்தில் தான் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக போய் பின்னாடி முடிஞ்சிடும். அதுவும் குறிப்பாக பங்காளிகள்லாம் இருக்காங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து பகை உருவாக ஆரம்பிச்சிடும். முடிஞ்ச அளவுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. உங்கள் ராசிக்குள்ளேயே குரு பகவான் வேற இருக்கிறார். அதனால் நீங்கள் கொஞ்சம் மட்டும் கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு செலவுகள் இருக்குது. அந்த செலவுகள் வந்து சுப விரயங்களாக தான் வந்து நடக்கும். மோஸ்ட்டாக உங்களுக்கு வந்து சுப விரயங்கள் தான் நடக்கும். அதையும் மீறி உங்களுக்கு ஏதாவது விரய செலவுகள் நடக்குது அப்படின்னா அதை நீங்கள் தான் வந்து மாற்றி விரய செலவுகளாக வந்து சுப செலவுகளை மாற்றணும். இந்த மாதிரி நேரங்களில் வீணாக ஆடம்பர செலவுகளும் வந்து செய்யாதீங்க. அதெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். இந்த அக்டோபரில் எந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் நடக்க இருக்கோ அதே அளவுக்கு தீமைகளும் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் கடந்து வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இறை வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ தொடர்ந்து இறை வழிபாடு செய்யுங்க. நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரம் வாரம் வரக்கூடிய புதன்கிழமைகளில் நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபாடு செய்யுங்க.
இவங்களை நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மரை நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நரசிம்மர் ஆலயம் இருக்குன்னா மறக்காமல் நீங்கள் போய் வழிபாடு செய்யுங்க. புதன்கிழமையில் போங்க. அப்படி ஒரு வேளை இல்லை அப்படின்றவங்கெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. ஃபோட்டோஸ் இருக்குது, வீடியோஸ் நிறைய இருக்குது, அதெல்லாம் வந்து பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் யூடியூப் பார்க்கக்கூடியவங்களாக தான் இருப்பீங்க. இதுலேயே வந்து நரசிம்மருக்கான ஸ்லோகங்கள்லாம் நிறைய வரும். அதில் வந்து உங்களுக்கு எது எளிமையானதாக இருக்கோ அதை நீங்கள் பார்த்து பாராயணம் செய்யுங்க. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலே போதும், நிறைய மாற்றங்கள் உறுதியாக வந்து கிடைக்கும். நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.